வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். இந்தியா கிரீஸ் இடையேயான ஒன்பதாவது ரைசினா பேச்சுவார்த்தையை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார். ஐநா பாதுகாப்பு சபை சீர்திருத்தங்களுக்கு ஆஸ்திரியா மற்றும் குவைத் நாடுகள் அளித்து வரும் ஆதரவை வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வரவேற்றுள்ளார். மாற்றுத்திறனாளிகள் மறுவாழ்வுக்கான திட்டங்களை மத்திய சமூக நீதித்துறை அமைச்சர் டாக்டர் வீரேந்திரகுமார் இன்று புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார். ஐநா பாதுகாப்பு சபையில் இஸ்ரேல் ஹமாஸ் போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று அல்ஜீரியா கொண்டு வந்த வரைவு தீர்மானத்தை அமெரிக்கா விட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி நிராகரித்துள்ளது. பதினேழாவது I P L cricket போட்டிகள் அடுத்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். இந்தியா கிரீஸ் இடையேயான ஒன்பதாவது ரைசினா பேச்சுவார்த்தையை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார். இதில் கலந்து கொள்வதற்காக கிரீஸ் நாட்டு பிரதமர் கிரியோகோஸ் மிட்சோடேகிஸ் நேற்று மாலை புதுதில்லி வந்துள்ளார். விமான நிலையத்தில் வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திருமதி மீனாட்சி லேக்கி அவரை வரவேற்றார். அவருடன் கிரீஸ் நாட்டின் மூத்த அதிகாரிகளும் முக்கிய தொழில் அதிபர்களும் வந்துள்ளனர். குடியரசுத் தலைவர் மாளிகையில் அவருக்கு பாரம்பரிய முறையில் வரவேற்பு அளிக்கப்படவுள்ளது. பின்னர் பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து விவாதிக்க உள்ளார். பின்னர் அவரை கௌரவிக்கும் வகையில் சிறப்பு விருந்து ஒன்றையும் பிரதமர் திரு நரேந்திர மோடி அளிக்க உள்ளார். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு பேச்சுவார்த்தைகள் மூலமே தீர்வு காண முடியும் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு அர்ஜுன் முண்டா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை தொடர்பாக மத்திய அரசின் முடிவு குறித்து விவசாயிகள் சங்க தலைவர்களுடன் பேச்சு நடத்த அரசு தயாராக இருப்பதாக கூறினார். விவசாயிகள் அமைதியை கடைபிடிக்க வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார். பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்றால்தான் அமைதியான முறையில் தீர்வு காண்பதற்கான வழி ஏற்படும் என்றும் திரு அர்ஜுன் முண்டா தெரிவித்தார். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் இந்தியாவின் பொருளாதாரம் இருமடங்காக உயரும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். நேற்று புதுதில்லியில் இந்திய தொழில்கள் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற இந்திய ஐரோப்பிய தொழில் வர்த்தக மாநாட்டில் உரையாற்றிய அவர், தற்போது மூன்று புள்ளி ஏழு ஐந்து டிரில்லியன் டாலராக உள்ள இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி இந்த காலகட்டத்தில் ஏழு புள்ளி மூன்று டிரில்லியன் டாலராக உயரும் என்று கூறினார். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நாட்டின் சுதந்திர நூற்றாண்டை கொண்டாடும் வேளையில் இந்தியாவின் பொருளாதாரம் முப்பது டிரில்லியன் டாலராக உயரும் என்றும் அமைச்சர் நம்பிக்கை தெரிவித்தார். ஐநா பாதுகாப்பு சபை சீர்திருத்தங்களுக்கு ஆஸ்திரியா மற்றும் குவைத் நாடுகள் அளித்து வரும் ஆதரவை வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வரவேற்றுள்ளார். புதுதில்லியில் நேற்று குவைத் நாட்டின் தூதர் திரு தரிக் அல்பேனி, ஆஸ்திரிய தூதர் திரு மார்ச்சிக் மார்ஸ் ஆகியோரை அவர் சந்தித்து பேசியபோது இதனை தெரிவித்தார். கிரீஸ் நாட்டு பிரதமர் வருகையொட்டி அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜியோர்கஸையும் திரு ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார்.
மாற்றுத்திறனாளிகள் மறுவாழ்வுக்கான திட்டங்களை மத்திய சமூக நீதித்துறை அமைச்சர் டாக்டர் வீரேந்திரகுமார் இன்று புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார். கர்நாடக மாநிலம் தாவங்கரேயில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் பயிற்சி மையத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ள நவீன வசதிகளை தொடங்கி வைக்கிறார். கட்டாக், பாட்னா, கவுஹாத்தி ஆகிய இடங்களில் உள்ள பயிற்சி மையங்களில் உள்ள புதிய விடுதி கட்டடங்களையும் அமைச்சர் இன்று திறந்து வைக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
यही समय है, सही समय है।
இதுதான் வேளை, சரியான வேளை. ஒவ்வொரு தேசத்தின் வளர்ச்சி பயணத்தின் போதும் தேசம் முன்வந்து புதிய உறுதிப்பாடுகளோடு முன்னேற்ற பாதையிலே பயணிக்கக்கூடிய அற்புதமான ஒரு வேளையும் பிறக்கும். புதிய பாரதத்தின் துவக்கத்தின் இது அமுத காலம். இதுவே கோடானு கோடி நாட்டு மக்களுடைய உறுதிப்பாடாகும். அமுத காலம் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு ஆனது. ஆனால் நாம் நம்முடைய லட்சியங்களை அடைவதற்காக இப்போதிலிருந்தே முனைப்புடன் செயல்பட வேண்டும்.
भारत को गढ़ने का यही समय है।
தமிழக அரசின் உயர்கல்வித்துறையும் புதுதில்லியில் உள்ள பிரிட்டிஷ் தூதரகமும் இணைந்து மூன்றாயிரம் இளைஞர்களுக்கு விசா பெறுவதற்கான திட்டத்தை மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு ராஜகண்ணப்பன் நேற்று தொடங்கி வைத்தார். மாநில அரசு, அண்ணா பல்கலைக்கழகம், புதுதில்லி பிரிட்டிஷ் தூதரகம் இணைந்து மேற்கொள்ளும் யங் புரொஃபஷனல் ஸ்கீம் என்ற திட்டத்தின் மூலம் பதினெட்டு முதல் முப்பது வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் பிரிட்டனில் இரண்டு வருட காலத்திற்கு வேலைவாய்ப்பு பெறலாம். அதேபோன்று பிரிட்டன் நாட்டு இளைஞர்கள் தமிழகத்தில் பணிபுரியவும் இத்திட்டம் வழிவகுக்கிறது. இருநாட்டு இளைஞர்களும் மொழி, கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றை பரஸ்பரம் அறிந்து கொள்ளவும் தொழில்துறை சார்ந்த அறிவு வளர்ச்சிக்கும் இந்த திட்டம் பெரிதும் துணை புரிவதாக நேற்று வெளியான மாநில அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய தொழில்நுட்ப கல்விக் கழகத்தின் சார்பில் பிரக்யான் தொழில்நுட்ப விழா நாளை முதல் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய திருச்சி தேசிய தொழில்நுட்ப கல்விக் கழகத்தின் இயக்குநர் திருமதி அகிலா, தேசிய மற்றும் சர்வதேச அளவில் மூன்றாயிரம் மாணவ மாணவியர் நேரடியாக பங்கேற்பதாகவும் இணையதளம் வாயிலாக பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளதாகவும் தெரிவித்தார். மாணவர்களின் படைப்பாற்றலை வெளிக்கொண்டு வரும் நோக்கில் இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதனையொட்டி நடைபெறும் கண்காட்சியில் ட்ரோன் கருவிகள், ரூமி ஹைபிரிட் ராக்கெட்டுகள், செயற்கைக்கோள்கள், ஆவடி பாதுகாப்பு தளவாட உற்பத்திப் பொருட்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளதாக அவர் தெரிவித்தார். மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் போட்டிகளும் கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட உள்ளதாகவும் திருமதி அகிலா கூறினார்.
பீகார் மாநிலத்தில் வரும் மக்களவைத் தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் குறித்து தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தலைமையிலான குழுவினர் அரசியல் கட்சிகளுடன் ஆலோசனை நடத்தினர். பிஜேபி, ஆர்ஜேடி, ஐக்கிய ஜனதாதளம், காங்கிரஸ், இடதுசாரிகள் உள்ளிட்ட பத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் தங்களது கருத்துக்களை பதிவு செய்தனர். ஆர்ஜேடி மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் வாக்குச்சீட்டுகளை பயன்படுத்தும் பழைய முறையை கொண்டுவர வேண்டும் என்று வலியுறுத்தினர். பீகாரில் மூன்று கட்டங்களாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று ஐக்கிய ஜனதா தளம் வலியுறுத்தியுள்ளது. தேர்தலின் போது பாதுகாப்பு வாக்குச்சாவடிகளின் எண்ணிக்கை, வாக்காளர் பட்டியல், வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் உள்ளிட்டவை குறித்து தேர்தல் ஆணையக் குழுவினர் மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டனர். மாலத்தீவின் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு அப்துல்லா சாகித் அந்நாட்டு எதிர்க்கட்சித் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். மாலத்தீவு ஜனநாயக கட்சியின் சார்பில் நடைபெற்ற வாக்கெடுப்பில் அவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று அல்ஜீரியா ஐநா பாதுகாப்பு சபையில் கொண்டு வந்த வரைவு தீர்மானத்தை அமெரிக்கா தனது விட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி நிராகரித்துள்ளது. முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்காவின் ஐநா தூதர் திருமதி Linda Thomas, Egypt, Israel, Qatar உள்ளிட்ட நாடுகளுடன் அமெரிக்கா போர் நிறுத்தம் தொடர்பாகவும் பிணை கைதிகளை விடுவிப்பது தொடர்பாகவும் நடத்தி வரும் பேச்சுவார்த்தைகளுக்கு இடையூறாக அல்ஜீரியாவின் வரைவு தீர்மானம் உள்ளதாக கூறினார். காசா போர் தொடர்பாக அமெரிக்கா மூன்றாவது முறையாக தனது விட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. விளையாட்டுச் செய்திகள். பதினேழாவது I P L cricket போட்டிகள் அடுத்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் நடைபெறும் என்று அதன் தலைவர் திரு அருண் துமல் தெரிவித்துள்ளார். முதல் பத்து போட்டிகளுக்கான கால அட்டவணை முதற்கட்டமாக வெளியிடப்படும் என்றும் மக்களவைத் தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியான பின் எஞ்சிய போட்டிகளுக்கான கால அட்டவணை முடிவு செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். உலகக்கோப்பை டி டுவெண்டி போட்டிகள் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கவுள்ள நிலையில் மே மாதத்திற்குள்ளாகவே I P L போட்டிகளை நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் திரு அருண் துமல் கூறினார். பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான கேலோ விளையாட்டுப் போட்டிகளில் ஆடவர் கூடைப்பந்து போட்டியில் சென்னை பல்கலைக்கழகம் மற்றும் பஞ்சாப் பல்கலைக்கழக அணிகள் இன்று மோதுகின்றன. மகளிர் பிரிவில் சென்னை பல்கலைக்கழக அணி ஜெயின் பல்கலைக்கழக அணியை எதிர்த்து விளையாடுகிறது. ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவு யோகா போட்டிகளில் நாக்பூர் பல்கலைக்கழகம் தொடர்ந்து முன்னிலை வகிக்கிறது. இரண்டாவது இடத்தை திரிபுரா பல்கலைக்கழக மகளிர் அணி பெற்றுள்ளது. தென்கொரியாவின் புசானில் நடைபெற்று வரும் உலக டேபிள் டென்னிஸ் போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா மூன்று இரண்டு என்ற ஆட்டக்கணக்கில் ஸ்பெயினை வென்றது. குரூப் ஒன் பிரிவில் இடம்பெற்றுள்ள மகளிர் அணி ஏழு புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. ஆடவர் பிரிவில் நியூசிலாந்துக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா மூன்று பூஜ்ஜியம் என்ற புள்ளி கணக்கில் வெற்றி பெற்றது. குரூப் த்ரீ பிரிவில் இடம்பெற்றுள்ள ஆடவர் அணி ஆறு புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தில் உள்ளது. புனேயில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சுமித் நாகல் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்தியா கிரீஸ் இடையேயான ஒன்பதாவது ரைசினா பேச்சுவார்த்தையை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார். ஐநா பாதுகாப்பு சபை சீர்திருத்தங்களுக்கு ஆஸ்திரியா மற்றும் குவைத் நாடுகள் அளித்து வரும் ஆதரவை வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வரவேற்றுள்ளார். மாற்றுத்திறனாளிகள் மறுவாழ்வுக்கான திட்டங்களை மத்திய சமூக நீதித்துறை அமைச்சர் டாக்டர் வீரேந்திரகுமார் இன்று புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார். ஐநா பாதுகாப்பு சபையில் இஸ்ரேல் ஹமாஸ் போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று அல்ஜீரியா கொண்டு வந்த வரைவு தீர்மானத்தை அமெரிக்கா விட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி நிராகரித்துள்ளது. பதினேழாவது I P L cricket போட்டிகள் அடுத்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.